அப்படி போன பிறவியினுடைய வரவு செலவு புஸ்தகம் தான் அப்படின்னு சொல்றது உண்மை. ஒவ்வொரு மனிதனுக்குமே மானிடராக பிறப்பதற்கு 7 7 பிறவிகள்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த 7 பிறவிலையுமே அடுத்து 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 வரக்கூடிய ஒரே மனைவி ஒரே கணவன் தான். அது தர்ம ரீதி, ஒரே இதுல தர்ம ரீதியில இருக்குது. இந்த கணவன் தான் அந்த மனைவி, ரெண்டு பேருமே அப்படியே தான் சேர்ந்து வர்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வேறு விதமா நடக்குங்க. அந்த பாவத்தினுடைய பிராயசித்தம் தான் வருது. ஜாதகம் என்றால் என்ன? போன பிறவினுடைய வரவு செலவு புஸ்தகம். நம்ம வினைய விதைச்சிருந்தா வினையத்தான் இருக்க வருவோம், தினைய விதைச்சிருந்தாக்கத்தான் தினைய இருக்க வரும். அதை முதல்ல மனசுல வச்சுக்கிறோங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒவ்வொரு இதுக்குமே தெய்வீக தன்மை வரக்கூடியது உண்டு. அது இயற்கையாவே. ஒரு சிலர் சொல்றாங்களே எனக்கு சாமி கிடையாது பூதம் கிடையாது சொல்லிட்டு போப்பா, அவங்களுடைய ஜாதகம் அப்படி இருக்குன்னு அர்த்தம். யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். அவங்களுடைய ஜாதகத்தினுடைய விதி, போன பிறவினுடைய விதி, அதுதான் அப்படித்தான் நடக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில ஒன்னொன்னு ஒன்னொன்னு ஒன்னொன்னும் எவ்வளவோ நான் கடந்து வந்திருக்கேன்னு வச்சுக்கிறேங்களேன். எவ்வளவோ பிரச்சனையை கடந்து வந்திருக்கிறேன். அந்த சூழ்நிலையில ஒவ்வொரு மனிதனுமே பெரிய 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 ஒரு பாதிப்புல இருந்து அந்த பாதிப்புகளை பூராமே நிவர்த்தி பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு என்னுடைய சரித்திரத்துல நூத்துக்கணக்கான பிரச்சனைகளை தான் சந்திச்சிருப்பேன். நூத்துக்கணக்கான ஆளுகளுக்கு, ஆயிரக்கணக்கான ஆளுகளுக்கு, ஏன் இன்னும் சொல்ல போனா லட்சத்தை நெருங்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில எவ்வளவோ செய்து வந்திருக்கேன். அந்த சூழ்நிலையில ஒரு இடத்துக்குலாம் வந்து அபிராமத்து பக்கத்துல மணியபுரம்னு பேரு, சின்ன வயசு பிள்ளை. அந்த பிள்ளைக்கு மெண்டல் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட வந்திருக்காங்க. மெண்டல் ஆகி போச்சு, அந்த ஏரியாவுக்கு நான் புதுசு, சரி வாங்க போலான்ட்டு போயாச்சு. அங்க போகையிலேயே அந்த பிள்ளை என்ன சொல்ற, எழுத்தாப்புல இருக்கிற வேப்ப மரத்துல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. வீடு, இந்த வீட்டுக்கு எழுத்தாப்புல இருக்கிற வேப்ப மரம் ஓட ரோடு. அப்ப என்னை எப்படிதான் பார்த்துன்னு தெரியல, ஏய் கிட்ட வராத, ஏய் சாமியார் பையில கிட்ட வந்துடாத, ஆச்சா போச்சாங்க, ஏய் அதை கழட்டி விடுங்கய்யா அப்படின்னு. என்ன சாமி கழட்டி விட்டாக்க கல்லை கொண்டு எறியுது, கம்பெடுத்து அடிக்குது. இப்ப நான் வந்துட்டேன்ல, இனி அடிக்க விட மாட்டேன், நீ கழட்டு. கழட்டின உடனே வேகமா வந்து செலாவில் அடிச்சு வருது. ஆச்சா போச்சா, நீ என் வீட்டுக்கு போயிருவியாடா, ஆச்சா போச்சான்னு வருது. நான் வீட்டு முன்னாடியே நிக்கிறேன். அந்த பிள்ளைய நின்னு நிக்குது. நீ ஒண்ணும் பேச வேணாம், உட்கார் தாயேன்னு. உட்கார்ந்த உடனே நீ என்னடா சொல்றது, நான் என்னடா உட்கார்றது, உட்கார முடியாதா, நான் இப்ப நான்னுச்சு. அவ்வளவுதானே, நீ உட்கார வேணாம், நீ நில்லு அப்படின்னு.
ஏன்னா அந்த இடத்துல நம்ம மூளை வேலை செய்யணும். அதான் மந்திரம் கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்றது. கால்வாசியில தான் மந்திரத்துல ஜெயிக்க போறோம், முக்கால் வாசி நம்ம மதி வேணும். அந்த சூழ்நிலை நீ உட்கார வேணா நில்லுத்தா அப்படின்னு உடனே நீ என்ன சொல்ற நான் என்ன கேட்கறதுன்னா அப்படித்தான் உட்காருவேன், நீ என்ன நிக்க சொல்றது, அதுதான் தேவை, உட்கார். டக்குன்னு விபூதி எடுத்து சுத்தி போட்டு விட்டுறேன். போட்டு விட்ட உடனே என்ன சொல்றது, இப்படி அழிச்சுட்டு என்ன விபூதியை போட்டிருக்கா, என்ன என்ன சொல்லுவ, விபூதியை போட்டிருக்க அப்படிங்கிறது. விபூதி தான் போட்டிருக்கேன், நீ அழிச்சு பாரு அப்படின்னு உள்ள போய் உட்கார்ந்து ஜாமான் எடுத்து வச்சு சூர்தி பண்ணை காமிச்சு அதுக்கு செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு, ஏய் உன் தங்கச்சியை கூப்பிட்டு வாயாங்கிற அந்த பையன்கிட்ட, அவங்க அண்ணங்கிட்ட, சாமி வந்துருமா, வறுமையா கூப்பிடுவா, சாமி கூப்பிடுறாருன்னு கூப்பிடியா. அதே மாதிரி வெளியில போய், ஏமா தங்கச்சி சாமி கூப்பிடுறாரு வருவியா, கூப்பிடுறாரா, சாமி கூப்பிட்டாரா, இந்த வந்துடுறேன். ஓடி வந்து காலில் விழுந்து கதறிச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த செகண்ட்ல அந்த வேலையை செய்வேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை கொடுத்துருக்காங்க. நான் என்கிட்ட இருக்கக்கூடிய ஏவல் தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், சுத்தமுக தெய்வங்கள் அனைவருமே இருக்காங்க. காவல் தெய்வங்கள் வந்து அனைவருமே இருக்காங்க. நான் சொன்ன வேலையை செய்வாங்கன்னு வச்சுக்கோங்க. அகம்பாவத்துல பேசல, தயவு செய்து அப்படி நினைச்சிடாதீங்க. நிறைய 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 ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் நான் பண்ணிட்டேன். அதனாலதான் எனக்கு வந்து அது சர்வசாதாரணமா வர்றதுக்கு காரணமே அதுதான். ஆனா அகம்பாவம் நினைக்க வேண்டாம். ஆணவம் எனக்கு இருக்கக்கூடாது, தாயை ஈஸ்வரினே கும்பிடுறவன் நான். ஏன்னா அந்த அம்பாளோட நான் ஐக்கியமான ஆளு. எந்த இடத்துல இருந்து கூப்பிட்டாலும் வர்றாங்க, எந்த இடத்துல கூப்பிட்டு என்ன செய்யுதுனாலும் அது செய்து கொடுத்துட்டு போடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அதுவே வந்து செய்யற போது யாரு எங்க இருந்து செஞ்சான்னா பரமக்குடியில தான் செஞ்சது. பரமக்குடியில ஒரு பிரிவு, அந்த பிரிவுல போறவமே சௌராஷ்டிரா தான் இந்த தொழில உள்ளவங்க. அந்த ஆளுங்க அங்க இருந்து ஏவல் பண்றாங்க, இங்க இருந்து நான் இது பண்றேன். அந்த சுத்துல வெளியில வந்த உடனே என்ன தூக்கி எரிஞ்சான் பாத்துக்கங்க அந்த பக்கமா ஏவல் தேவதை. இங்க இருந்து நான் தேவதை அனுப்பி விட்டு அவனை தூக்கி எறிகிறேன். இப்படி பெரிய யுத்தமே நடக்கும். என்னுடைய கை கால் எல்லாமே அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரத்தம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கூட இருந்த சிச்ச பிள்ளை எலுமிச்சம்பழம் தட்டோடு இருந்து ஓடியே போயிட்டார் அந்த பக்கமா. அந்த மாதிரி ஓடி போனவர் என்ன செய்ய முடியும்? இங்க வாயா, இங்க எதுக்கே ஓடிட்டு இருக்க, இங்க வாயா அப்படின்னு கூப்பிட்டு நிக்க வச்சு, ஏன் கதிர் அடிச்சது மாதிரி அடிக்குது என்னைய, நெல்லுக்கிறது எடுத்து எப்படி அடிப்பாங்களோ அந்த மாதிரி அடிக்குது. அசரக்கூடாது. தொழில்னு வந்தாச்சுனாக்க மரணமா இல்ல தியானமா, எந்த நிலையில வரணும். மரணம் வந்தாலும் சரி ஏத்துக்கிறணும். ஏன்னா அதுதான் தொழிலு. நம்ம விட்டா அவன் நம்மளா அடிப்பான். நம்ம மிதமிஞ்சாச்சுனாக்க எதிரியை நாம அடிக்கிறோம். அதுதான் அங்க உள்ளது. அந்த எதிரியை அடிக்கிற போது அவன் அடிபடத்தான் செய்வான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிறைய ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்க. விட்டுருந்தா நான் நிறைய தடவை செத்து இருக்கணும். அப்படிப்பட்ட வேலைகள் அது. இதெல்லாம் வந்து மலரும் நினைவுகள்ல நான் கொண்டு வர்றேன். ஏன்னா என்னுடைய நினைவுகள் மலர்ந்து வருது. அந்த மாதிரி சூழ்நிலையில தூக்கி தூக்கி எரிஞ்சு செஞ்சு, ஆனா அப்படியே 8 நாளையில வேலையை முடிச்சு கொடுத்தேன். 8 நாள் அந்த பிள்ளையை சுத்தமாக்கி ஒரு இடத்துல கட்டி கொடுத்து நல்ல முறையில கொண்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து ஒன்னொன்னு ஒன்னொன்னு ஒன்னொன்னும் இன்னொரு பிள்ளைகள பாத்தீங்கன்னாக்கா ஒன்னொன்னு உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு அனுபவம் வரணுங்கிறதுக்காகத்தான். பாக்குற உங்களுக்கு தனி ஒருவனாக வரணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு இது ஒரு பாடமா வரும்.
இல்ல, தனி ஒருவனா இருந்து உங்களோட அனுபவங்களுக்கு தானே மக்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க.
அப்ப ஆமா, கண்டிப்பா. அதான் அவங்களும் தனி ஒருவனாக நாமளும் வரணும்னு நினைச்சு வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு அவசியம் தேவை.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த மாதிரி சூழ்நிலையில் அதுவும் இங்க நம்ம மேலூர் பக்கம்தான். கிணத்துல ஒரே ஒரு பிள்ளை, நல்ல வசதியான வீட்டாளுக, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அது கல்யாண வயசு கூட வரலன்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட வயசுல இருக்கிற போது அவங்க வயல்ல போய் பார்த்துட்டு இருக்கிற போது தவறி அந்த கிணத்துல விழுந்துருது. அதுல முக்கால் வாசிக்கு மேல பாறை தான் இருக்கு. அந்த பாறையில அங்கிட்ட அங்கிட்டும் அடிபட்டதுல பிள்ளை செத்து போயிடுச்சு. கொண்டு வந்து வச்சு அழுது செஞ்சு இது பண்ணிட்டாங்க. இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மகளை விட்டு கொடுக்காம போட்டோவை எடுத்து வச்சு அந்த மகளை ஆவிய, மகனுடைய ஆவிய வீட்டுக்கு அழைக்கிறாங்க. வீட்டுக்கு அழைச்ச உடனே வந்து உட்காந்துருச்சு. அது கொண்டு வர செய்ய முடியும், வந்து உட்காந்துருச்சு. உட்காந்துருச்சுன்னா அந்த குடும்பத்தையே ஒரு ஆட்ட ஆட்டி படைக்க ஆரம்பிச்சது. அப்போ அவங்களுக்கே ஒரு பய உணர்வு, ரெண்டாவது இந்த பிள்ளை மேலே ஒரு கஷ்டமே வந்துருச்சு. நம்ம பாசத்தோட வளர்த்தோம் அப்படிங்கிறதுனால கொண்டு வந்தோம். நம்மளையே அம்மா ஆத்தா எல்லாம் எந்த இதுவுமே கணக்கு பார்க்கல. அம்மா பெத்த அம்மாவா இருந்தாலும் சரி, அது கூட பிறந்த பசங்க தான் இருக்காங்க, பொம்பளை பிள்ளை அது ஒண்ணுதான். அவங்க அப்பாவையும் பயங்கரமா வெயிட் போட்டு பாக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில இது எப்படியாவது அகற்றி விட்டுறணுங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. அதுக்கு ஆள் கிடைக்கல. ஆள் கிடைக்கலங்கிற போது என்ன தேடி வர்றாங்க சொல்லி ஆளுகள் சொல்லி என்ன தேடி வர்றாங்க. போறேன், போய் பார்க்கையில அந்த பிள்ளைக்கு அப்படி போட்டோ பெருசா செட் பண்ணி சிக்கு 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 சிக்குன்னு மின்ற மாதிரி லைட்டு கீட்டெல்லாம் செட் பண்ணி சீரியல் லைட்டெல்லாம் செட் பண்ணி அவ்வளவு தூரம் அது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அங்க பார்த்தா சூரம் ஊதுபத்தி கொளுத்தி வச்சு கம்ம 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 கம்மன்னு வச்சிருக்காங்க. அது எப்படி ஒரு ஆவி ஆவி தானே. என்னதான் நம்ம பிள்ளையா இருந்தாலுமே உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே அந்த ஆன்மா விளைவிக்கிறோம். அந்த ஆன்மா தான் ஆவியாக வரக்கூடியது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த ஆவி என்ன செய்ய முடியும்? அதனால கெடுதல் செய்யலாமே தவிர நல்லது செய்ய முடியாது. அதான் உண்மை. அகால மரணம், அகால மரணத்துல இருக்கவங்க அப்படி வந்து நல்ல முறையில செய்ய முடியாது. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை வரவும் என்னை கூட்டு போய் நிறுத்துறாங்க. சரி, அவங்கள தானே சத்தம் போட்டு இப்படி எல்லாம் செய்யலாம் ஐயா, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் நினைக்கணும். அதை விட்டு விட்டு வளைச்சுக்கிட்டு என் பிள்ளைய நான் வீட்டுக்கு கொண்டு வந்து நான் ஆவியை கொண்டு வந்து வச்சு என்ன கலைக்கு எடுக்குதா இல்லையா? இந்த மாதிரி தவறுலாம் யாரும் செய்யாதீங்க.
இது நான் சொல்லி வர்றது உங்க எல்லாத்துக்குமே ஞாபகத்துல இருக்கணும். வேற இடத்துலயே அப்படி பண்ண விட்டுறாதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அதை காலி பண்ணி இது பண்ணி. ஆனா என்னைய பொறுத்தவரை இந்த அடைக்கிறது செய்யறது எல்லாமே சர்வசாதாரணமா பண்ணுவேன். நீங்க நம்மளாலும் சரி நம்மளாலும் சரி, ஹார்லிக்ஸ் பாட்டில் தான் நான் அடைக்கிறது. 20 கஜம் கருப்பு கயிறு, 20 கஜம் கருப்பு கயிறு தான் கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பாட்டிலே அடைச்சு கொண்டு போய் தாவிச்சுட்டு அத்தோட வீடு ஒன்று சேர்ந்தோன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒன்றும் ஒன்று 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 சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா ஒரு சிலர் மட்டுமே உங்களுக்கு சொல்ல நான் தயாரா இருக்கேன். எல்லாத்தையும் சொல்றதுக்கு முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கு. ஒண்ணு ஒண்ணு நம்ம திருமங்கலத்துக்கு பக்கத்துல தெற்கு தெற்க திருமங்கலத்து தெற்க திருமங்கலம் கல்லுப்பட்டி போற ரோட்ல ஒரு ஊர்ல பண்ணை வச்சிருக்காங்க. என்ன பண்ண?